மனிதனுடைய அடிப்படை உரிமையை வந்து இது வந்து பறிக்கிற போல இருக்குது இந்த விஷயத்துல.
ஓகே. ம், ம், ம்.
அதுதான் சொல்றேன். பட் இது எந்த ஒரு இது மிகப்பெரிய இது கண்டிப்பா போய் ஆகணும்ன்ற இந்த விஷயத்துல.
இது சட்ட போராட்டம் பண்ணுவாங்களா சார் திமுக தரப்புல? ம், ம், ம்.
இப்ப நம்ம ஒரு காமன் மேன், நம்மளுக்கே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கேட்குது, நம்மளுக்கே சில விஷயங்கள் வந்து தோணுது, கண்டிப்பா கோர்ட்டுக்கு போவாங்க, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். ம்.
ஆனால் இந்த விஷயத்துல இடி எப்படி ஏமாத்துது பாருங்கன்னு சொல்ல வரேன்.
ஓ!
ஏ என்னைய வந்து நீங்க இருக்கக்கூடாது, நீங்க இருந்தீங்கன்னா நீங்க ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்றீங்க, ரைட்டு. பட் உங்க சைடு என்னாச்சு? நீங்க அடிப்படையா இந்தியால இடி போட்ட வழக்குகள்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு சதவீதம் தான் வழக்கு விசாரணையே முடிஞ்சிருக்கு.
ம்.
இதுல தண்டனை ஒரு சதவீதம் தான் வச்சுங்க.
ம், ம்.
வழக்கு விசாரணையே முடிக்கிறது இல்லை. அவங்க வந்து வழக்கு போடுவாங்க, அது படம் நடந்துகிட்டு இருக்கும், அது முடியுதா முடியலையான்னு யாருக்குமே தெரியாது.
ம்.
இதுதான் போயிட்டு இருக்கு. பட் இந்த வழக்கு விசாரணையில் நீங்க இவ்வளோ ஒரு துரிதமா போய் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் நீங்க ஜாமீனா நீங்க அமைச்சர் பதவியான்னு கேட்கிற அளவுக்கு கொண்டு போகணும். நீங்க இந்த வழக்கு விசாரணையை எப்ப முடிப்பீங்க?
ம்.
இது நீடி எப்ப இடி எப்ப பதில் சொல்ல போகுது இதுக்கு? இது வந்து அடிப்படை உரிமையை வந்து இது பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்லையா சொல்லுங்க? இந்த விஷயத்தை யாரு பாக்குது? மக்கள் எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை விஷயம் எல்லாத்துக்குமே தெரியுது அது.
ம்.